சன்னி லியோன் எல்லாம் ஓரமா போயிடணும். முழுசாக காட்டி மூச்சு முட்ட வைத்த காயத்ரி. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் சினிமாவில் மிக முக்கியமான நடிகையாக ரசிகர்களால் கவனிக்கப்பட்ட ஒரு நடிகையாக இருப்பவர் காயத்ரி சங்கர். அவர் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் பதினெட்டு வயசு என்ற படத்தில் நடித்து அறிமுகமானார். விஜய் சேதுபதி ஹீரோவாக நடித்த நடுவுல கொஞ்சம் பக்கத்த காணோம் படம்தான் காயத்ரிக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு கவனத்தை ரசிகர்கள் மத்தியில் ஏற்படுத்திக் கொடுத்தது. தொடர்ந்து பொன்மாலை பொழுது, ரம்மி, ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்வேன், புரியாத புதிர், சூப்பர் டீலக்ஸ் போன்ற பல படங்களில் நடித்தார் காயத்ரி சங்கர். அதன் பிறகு வெள்ள ராஜா என்ற வலைத்தொடரிலும் காயத்ரி நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக டைரக்டர் சீனு ராமசாமி இயக்கிய மாமனிதன் என்ற படத்திலும் அவர் நடித்திருந்தார். காயத்ரி கர்நாடக மாநிலம் பெங்களூரை சேர்ந்தவர். விக்ரம் படத்தில் பகத் பாசிலுக்கு ஜோடியாக நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சினிமாவில் வாய்ப்புகள் குறைந்து போனதால் இப்போது காயத்ரியும் கவர்ச்சியாக சமூக வலைத்தளங்களில் மாறிவிட்டார். அதுவும் எல்லை மீறிய கவர்ச்சியில் அவர் வெளியிடும் வீடியோக்களை பார்ப்பவர்கள் கொளுத்தும் வெயிலிலும் குச்சி ஐஸ் போல உருகிவிடுகின்றனர். கவர்ச்சி நடிகை சன்னி லியோனை ஓரம் கட்டும் அளவுக்கு படுமோசமான கிளாமர் ஆடையை அணிந்து கொண்டு தன்னுடைய முன்னழகு முக்கால்வாசி தெரிய போஸ் கொடுத்து ரசிகர்களை மூச்சு முட்ட வைத்திருக்கிறார் நடிகை காயத்ரி சங்கர். இந்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் வைரல் ஆகி வருகிறது. சன்னி லியோன் எல்லாம் ஓரமா போயிடணும், முழுசாக காட்டி மூச்சு முட்ட வைக்கிறாரே காயத்ரி என்றும் ரசிகர்கள் புலம்புகின்றனர். மீண்டும் மற்றுமொரு வீடியோவில் சந்திக்கலாம்.